வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தன்னம்பிக்கை என்ற கதையை பற்றி பார்க்கலாமா? ஒரு முறை சுவாமி விவேகானந்தரை பார்க்க ஒரு இளைஞன் வந்தானா. எனக்கு எல்லா வசதிகளும் இருக்கிறது, ஆனால் மன அமைதிதான் இல்லை. மனம் படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்கிறது. கடவுள் நம்பிக்கை நிறைய உண்டு. எனக்கு பிரியமான கடவுளை நீண்ட நேரம் வழிபடுவேன். ஆனாலும் என் மனம் அமைதியின்றி தவிக்கிறது. கண்களை மூடி தியானம் செய்ய அமர்ந்தால் மனம் எங்கெங்கெல்லாம் அலைபாய்கிறது. தாங்கள்தான் எனக்கு ஒரு நல்வழி காட்ட வேண்டும் என்றான். அவனுக்கு விவேகானந்தர் பதில் சொல்வதற்காக முன் ஒரு சிறு கதையை கூறினார். ஒரு காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு குகையில் மூன்று ஞானிகள் நெடுநாட்களாக பசி தா தாகம் மறந்து தியானத்தில் இருந்தனர். ஒரு நாள் அவர்களில் ஒருவர் வாய் திறந்து, சற்று நேரத்திற்கு முன் ஒரு கருப்பு குதிரை ஓடிற்று என்று நினைக்கிறேன் என்றார். அதற்கு மற்ற இருவரிடமிருந்தும் எந்த பதிலும் இல்லை. மேலும் ஆறு மாதங்கள் ஓடின. அப்போது இரண்டாவது ஞானி, அது கருப்பு நிற குதிரையாக இருக்க வாய்ப்பில்லை, வெள்ளை குதிரை என்று நினைக்கிறேன் என்றார். இவரின் வாதத்திற்கு மற்ற இருவரிடமிருந்தும் எந்த பதிலும் இல்லை. இன்னும் ஆறு மாதங்கள் கடந்தன. கொஞ்சம் சும்மா இருக்க மாட்டீங்களா? இப்படியே நீங்கள் வளவளவென்று பேசிக்கொண்டிருந்தால் நான் வேறு எங்கேயாவது போய் என் தியானத்தை தொடர்கிறேன் என்று கோபப்பட்டார் மூன்றாவது ஞானி. இந்த மூன்று ஞானிகளும் கண்களை மூடி தியானிப்பதற்கு பதில் மனதை மூடி தியானித்திருந்தால் இறைவனை அடைந்திருக்க முடியும். அதுவே உண்மையான தியானம். பிறகு விவேகானந்தர் இளைஞனின் கேள்விக்கு பதில் கூறினார். மன அமைதி பெற சிறந்த வழி சுயநலமற்ற பொது சேவையில் ஈடுபடுவதுதான் என்கிறார். உன் வீட்டைச் சுற்றி வசிப்பவர்களின் ஏழைகள், ஆதரவற்றவர்கள், கவனிப்பின்றி கிடக்கும் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து செல். பிறருக்கு செய்யும் சேவையில் தான் உண்மையான மன திருப்தி இருக்கிறது. மனதில் திருப்தி இருந்தால் அங்கே நிம்மதியும் அமைதியும் குடிகொள்ளும். இதை நீ உணராவிட்டால் உன்னால் நிச்சயம் தியானம் செய்ய முடியாது. உன் மனம் ஒரு நிலையில் இல்லாமல் அலை பாய்ந்து கொண்டுதான் இருக்கும் என்றார். இளைஞனுக்கு போதித்தார் விவேகானந்தர். பாய் குட்டீஸ்.